நீங்கள் தான் இந்த நாடகத்தை கடைசி வரைக்கும் இருந்து வண்டி வண்டி செல்படு கட்டாலும் தள்ளி விட்டு போகணும்.
ஆமாம்.
ஆனால் உங்கள்கிட்ட உள்ள ஒரு கெட்ட வழக்கம்னா ஒரு பொம்பளை ஏக்காண்டுச்சுன்னா மண்ணை முதக்கண்டு அள்ளிட்டு போயிடுவேன். உங்களுக்கு நான் எத்தனை ஊரில் தான் ஜீமக்கருவை வெட்டி அடைக்கிறது. ஆனால் ஆம்பளை அப்படி கிடையாது. ஆம்பளை வந்து கூட கூட்டிகிட்டு வந்த பைக்காரன் நகண்டா நகல்வேன். அவன் ஒரு மாதிரியா வீட்டுக்கு போயிட்டான்னா நம்ம நடந்து போகணுமே. அவன் ஒன்றுக்கு இருந்தாலும் நீ சும்மா நாச்சு அங்கனே தரையை சுரண்டிக்கிட்டே நிற்கணும், இல்லை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆம்பளை வழக்கம் எனக்கு தெரியும். நீங்கள் விடிய விடிய பார்ப்பீங்க. பெண்கள் வந்து அத்தா நீங்கள் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும், உங்கள்கிட்ட தான் இன்றைக்கி லோனுக்காரன் பூரா வாழ்கிறேன். புருஷன் ஒரு பக்கம் வேலைக்கு போட்டு நீ ஒரு பக்கம் வாங்கி வச்சிரு, லோனுக்காரன் வந்தோடனே வீட்டை பூட்டிட்டு கரையில் போய் படுத்துரு, பூரா லோனு தான். என்னத்தா அதே மாதிரி லோனு வாங்கி வச்சுருக்கீங்க. அன்னைக்கு எங்கள் ஊரில் அப்படி தான் பொம்பளைய கோடு சுட்டு போட்டு ஒரு ஆள் வந்தோடனே லோனுக்காரன் நினச்சி பூரா ஓடிச்சுக்க. பார்த்தா அவன் கருது வண்டி ஓனரான், கருது இருக்கிறதுக்கு வயக்காட்டை பார்க்க வந்திருக்கியான். இந்த ஜூஸை மாதிரி என்னைய ஒரு ஆள் ஜூஸை நீ கிடையாது, அங்கே மாட்டுத்தாமில் ஒருத்தன் அப்படித்தான். அண்ணே ஒரு சீட்டு இருக்குது ஒரு சீட்டு இருக்குன்னு ஏறுன்ட்டேன். அவன் ஏறினோடனே சொன்னேன், என்ன எதுக்குடா ஏற்றுனேன்? இல்லை நீங்கள் மெட்ராஸ் போலையா? ஏழை நான் கொய்யா பழம் வைக்கிறவன்டா. அந்த மாதிரி பதட்டத்தில் யாராவது ஏற்றி விட்டுருவேன். சில பெரும்பாலும் பார்த்தியா விருந்தாடி போனவனே வேகமாக ஏற்றுவாங்க. அரிசி மூடியை தூக்கி போடுவேன், மிளகாத்தூளை தூக்கி போடுவேன், பேக்கை தூக்கி போடுவேன். வண்டி எடுத்தோன்னே முண்டை இறங்க முடியாமல் படிக்கட்டிலே தொங்கிட்டே போவேன். யார் வழி அனுப்பிட வந்தவன். இந்த உலகம் அப்படி இருக்கப்பா. இந்த உலகத்திலே யார் பெரிய ஆள் அப்படின்னா நம்மெல்லாம் பெரிய ஆள் கிடையாது. இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேரும் பெரிய ஆளா கிடையாது. பத்து மாதம் நம்ம சுமந்து பெத்தெடுத்த தாய் தான் உலகத்தில் பெரிய ஆள். அது இல்லைன்னா நம்ம இவ்வளோ திறமையை வந்திருக்க முடியுமா? ஆமாம், கைதட்ட ஆள் ஊரா ஆத்தா சொல்கிற கேட்டு தானே மைத்த பிடுங்குவேன். இதே உன் மேலே எரிச்ச மஜரா வருது. யா என்ன ஏன்ற இருப்பா, கை தட்டிட்டா பெத்ததாய் சொன்ன உடனே நீ சொல்லிடுவாங்க. காடமங்கலத்தில் ஒரு பேச்சுக்கு சொல்லுவான், ஏத்தாய் நீங்கள் எல்லாரும் இருக்கையில நியாயத்தை சொல்லுங்க. ஏப்பா அவன் பெருநாளி போயிட்டு கோல்டு வின்னர் இல்லைடா, கடுகு இல்லை, காய்கறி இல்லை, வாங்கிட்டு வாப்பான்னு சொன்ன உடனே மயம் உடனே சொல்லுங்கள் தாயே, நான் அப்படியே செய்கிறேன் தாயே, தங்களுக்காக நான் நடந்து செல்லவா பெருநாளி, வேற என்ன வேண்டும் தாயே கேட்குறானாக்க கேட்க முடியாது. கடைக்கு போடா வேலை மஜரை பாரு, எம்பிடித்தான் வளர்த்து வச்சுருப்பாங்களோ. யார் கேட்குறா? பெத்ததாயி மயன்ட்ட சொல்லுது, அடே டவுனுக்கு போனா டெய்லி சோத்த சோத்த திண்டு வெண்டாயி வருதுடா, ஒரு அஞ்சு புரோட்டா வாங்கிட்டு வாடான்னு சொன்னோடனே மயன் சொல்கிறா, ஏமாய் இருக்க சாப்பிட்டு போட்டு என்ன புரோட்டா, ஊரில் எல்லா பொம்பளையும் போட்டா அதுங்குது, அது சாப்பிடக்கூடாதுமா, இவனா கிளப்பி விடுவேன், அதில் கொழுப்பு சேர்ப்பாங்க முட்டை சேர்ப்பாங்க, வாங்கிட்டு வர மாட்டேன் மயிருமையே. ஆனால் பெத்ததாயி இறந்ததுக்கப்புறம் ஒருத்தன் செஞ்சான்டா, நானூற்றம்பது புரோட்டாவை பிச்சு போட்டுக்கிட்டு சால்னா ஊற்றி பெள்ளஞ்சு இளஞ்சு நிறைய போதையில் அவங்க ஆத்தா போட்டாக்கு முன்னாடி உட்காந்து அழுகிறேன். எவ்வாய் புரோட்டா கேட்ட பொரோட்டா கேட்டேன் கேட்டா பொரோட்டா கேட்டு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. பொரோட்டா கேட்ட வாங்கிட்டு வர முடியல இந்த விதியத்தை வய உனக்கா வாங்கிட்டு வந்திருக்கேப்பா, பொரோட்டாவை தின்னுமா. உங்க ஆத்தா என்ன போட்டாவை ரெண்டா உடைச்சிட்டு வந்தா தின்ட்டு போய் படுங்க. தாய் இருக்க வரை அதனுடைய அருமை தெரியாது, தகப்பை இருக்கிற வரை அவருடைய அருமை தெரியாது. பெரும்பாலும் நம்மளை ஏன் எல்லாருமே தாயை தாயை ஓடி போய் நாடுறோம்னா, தாய் தான் சாப்பாடை போட்டு வச்சு, ஐயா ஒரு வாய் சாப்பிடியா, வேணாம்மா என்னை பார்த்தா ராசா வயிறு இதாயிருமியா சாப்பிடியா, அம்மா ஊட்டி விடுவா அப்போ ரெண்டு வாய் அப்படின்னு அன்பா அரவணைக்கிறது அம்மா தான். அப்பாவை பார்த்தா எச மாதிரியே வருவார், ஸ்டேஷன்லேருந்து வந்தது மாதிரியே. அங்கேருந்து வரும்போது எங்க உமையே அவன் எங்க கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க அம்மாய்க்குள்ள. ஏய் என்ன மயிறு கிரிக்கெட் விளையாடுறேன் இப்படியே முழிக்கும் போது அவன் நினைப்பேன், இந்த ஆள் எப்படி நம்மளை தூக்கு தண்டை ஓட்டுறான் அப்பா. அதனாலதான் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏன் தகப்பன் அப்படி மிரட்டி மிரட்டி வளர்க்கிறாருன்னா, இந்த உலகத்துல நியாயத்துக்கு மட்டும் கட்டுப்படுறா, வம்புக்கு போகாத, ஆனால் வந்தால் நீ வீரனாக இருக்க வேண்டும் என்றுதான் தகப்பன் அப்பையிலிருந்தே நமக்கு கோபத்தை உண்டு பண்ணி வளர்க்கிறார். தாய் வந்து எதுக்காக சோறு ஊட்டி என் தங்கமே வைரம்னு வளர்க்குறாங்கன்னா, நாளைக்கு யாராவது பசின்னு வந்துட்டா கை நீட்டினா தாய் எப்படி உனக்கு ஊட்டி விட்டனோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒருவேளை சோறாது போட வேண்டும் என்று தான் இந்த தாய் நம்மளை வளர்க்க. கருத்துக்களை சொல்கிறதுக்கு இங்கே வேலை கிடையாது. நான் அப்படித்தான் சொன்னேன். ஒரு காலத்தில் நானும் தண்ணியை போட்டு தான் திரிஞ்சேன். இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு. அதனால தான் அத்தனை ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன். குடிக்காத என் உறவுகள்லாம் திருந்துங்கிறதே நம்ம யூடியூப்பில் போட்டு விட்டேன் முறியேன். அதை பத்து பையில சேர்ந்து என் வீடியோ போட்டுக்கிட்டு சரக்கும் பீரும் வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசினேன். அது என்னமோ தெரிலடா, எம்கேஆர் வீடியோ பார்த்தா தாண்டா ஒரு ஓட்டு அதிகமாக இறங்குது. நான் கருத்துக்கள் சொல்கிறேன், குடிக்காதையும் சொல்கிறேன், அதில் ஒருத்தன் சொல்கிறேன் சைடிஷ் ஒரு கிலோ கறியை தின்ட்டேன்டா, இந்த ஆள் வீடியோ அப்படி ஒரு மாசுறான்றேன். இங்கே கருத்துக்கு வேலை இருக்கா? தண்ணி அடிங்க, நான் வேணான்னு சொல்லலை, நீங்கள் வாட்டுக்கு அடிங்க. இனிமேல் நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். பொம்பளை ஆள்கிட்டலாம் சொல்லிக்கிறதா, உங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாரு வைக்கிறாருன்னு நீ மண்ணை வாரி தூத்தாத, அதை வையாத, ஆத்தா பாட்ட சொல்லாத, நீ அழுகவே கூடாது. அவர் ஒரு ஆப்பு அடிச்சுட்டு வந்தாருன்னா நீ ஒரு ஆப்பை போட்டு உக்காந்துரு. அவன் என்னடி கோத்தாண்ட நீ என்னடா கொம்பான்ட்டு குடும்பம் புழு புழுன்னு இருக்கும். வேற எதுக்கு மேலே கருத்து கிடையாது. அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஏன் குடிக்கிற ஆளு ஊரா முருகவேல் மாதிரி நினைக்கிறேன் என் நண்பன். அவன் நெளிப்பு எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன்.
நண்பேண்டா.
இந்த வந்துட்டேன். சின்ன பிள்ளை விவசாயம் வீடு போய் சேராதான். அவன் எனக்கு அட்வைஸ் பண்ணுறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அவன் எல்லாம் சட்டி எங்கனடா எடுப்பேன்? இந்த மணிகண்டேன் போன தீபாவளிக்கு சட்டி கிடைக்காம நம்பர் கிடைக்காம கடைசியில் சிமெண்ட்டு சாக்கில் தச்சு போட்டிருக்கேன். தீபாவளிக்கு வெடி வைக்கும்போது பக்கத்து வீட்டில் டம்முன்னு கேட்டிருக்கு, குசை போட்டேன். போட்டு தீ பிடிச்சி எரிஞ்சு அந்த சிமெண்ட்டு ஊரம் காங்கிரட் ஆகி எட்டு நாள் வெளியே இருக்காம ஆச்சு. என்னத்த பெட்டிக்காரவு எப்படி உட்காந்துருப்பாங்க தங்கப்பாண்டி, அப்படி பட்டையை அடித்து சிப்பா போட்டு மீசையெல்லாம் இல்லாமல் மதன மரண இப்படி பாடுவாங்க பழைய காலத்து பெட்டிக்காரர். இப்போ உட்காந்துருக்கேன் பார், மாட்டுத்தாவணில் முட்டைக்கோசு மூடை ஏத்துறைய மாதிரி. இந்த தண்டி ஆளாக இருந்தால் அந்த நாடகத்தில் டே. ஆனால் என்ன சொன்னாலும் தொக்கெடுத்த மாதிரி இருந்தா இது நீங்கள் சொல்றிய. maruthamani அண்ணே ஊரில் சொன்னாங்க, எப்படியாவது நம்ம சாமி கருப்பு சாமி கருப்பு வேஷம் போடணும் அப்படின்னு சொன்னார். நான் மருதமணிகிட்ட கூப்பிட்டு சொன்னேன், என்னை கருப்பு வேஷம் ஒரு வேஷம் போட்டால் ஆயிரம் ரூபா சேர்த்து தரேன், நீ என்ன பண்ணுறீன்னா பக்கத்தில் கருப்பன் கோயில் இருக்குது அந்த தெரியுதுவார், அங்கன்னு போய் வேஷம் போட்டு அப்படி அருவாளரும் நில்லு, நான் கூப்பிட்றேன், அங்கேருந்து ஆடி வந்துருன்னு மருதமணியை சொல்லிவிட்டேன். maruthamani வேஷம் போட்டால் கருப்பன் திங்கிற செவ மாதிரியே இருக்கேன் போட்டுக்காரா. சரின்னு ஒரு போய் அந்த சாமிக்கு முன்னாடி அருவாளை வச்சு கும்பிட்டு விழுந்திருக்கேன். மண் மூஞ்சி ஊரா ஒட்டிக்கிருச்சு. ஒட்டின உடனே அந்த அருவாளை தூக்கிக்கிட்டு அங்கே நாலு நாய் படுத்து கிடந்தது. டப்புன்னு மண்ணை உதறிக்கிட்டு பார்த்துருக்கு. இவன் சிப்பி பாறை மாதிரியே தெரிஞ்சிருக்கேன். உரு உருன்னு உரிமை இருக்கு. அவன் கத்துனாலும் எங்களுக்கு கேட்காது. ஏன்னா கடைசியில் நான் வளர்த்தாண்டா பைரவன் தாண்டா வளர்த்தாண்டா பைரவன் தாண்டா கிட்ட முறிய உட்காந்துருக்கேன் யூடியூப்ல. இவன் வளர்த்தாண்டா எங்கடா அவனை காணாமடான்றே. அவன் நாய் விரட்டி இருக்கு, புளிய மரத்தில் ஏறிட்டேன். ஏறி பார்த்தா முட்டை ஓடாத வப்பா மாதிரியே அப்படி இருக்கேன்.
அதுதான் அண்ணே கருப்புசாமி வேஷம் போடுறதே இல்லையாண்ணே?
போட்டாலும் அவங்க அண்ணன் புடுங்கி தள்ளிடுவார் மயிர். கருப்பை மாதிரியாடா இருப்பியா, கருப்பை சூழாயுத மாதிரி. ஏன்னா இவன் என்னடா பிடிச்சிருக்கிறியா? அடேய் நாங்கள் டான்ஸோட கட்டி பிடிச்சலாம் ஆடுவான், நீ பாட்டுக்கு பள்ளிக்கூடத்தில் போய் டீச்சர்கிட்ட மல்ல மல்ல மருதம் மல்ல ஆடுனேன்னா எட்டு நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு, டீச்சர் லீவு ஓட்டுறோம், நம்மளை காலி பண்ணிடுவாங்க. ஆப்பு ஆப்பு இந்த குளிர் காலத்தில் ஐஸு மாப்பிள்ளை வாங்க ஒரு சாங்கு பாடுவோமா?